Welcome back to Bigg Boss season eight. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த ஃபினாலே டாஸ்க்கு முடியுதுங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த வால் கிளாக் மாதிரி இருக்கும். அது பேலன்ஸ் பண்ணி பாலை உள்ளே அந்த டுவெல் நம்பர்ஸுக்குள்ளே போடணுங்க. ஸோ இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னா முத்து போட்டுருவான், ரயான் நல்லபடியாக ரெண்டு ரெண்டு பேர் தான் போடுவாங்கங்க.
ஆமாம், ரயான், முத்து, தீபக் போடுவார்.
தீபக்
அவங்க இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் பால்ஸ் யார் ப்ளேஸ் பண்ணுவாங்கன்னா
டைமிங் யார் ரொம்ப ஷார்ட் டைமில் போகிறது பார்த்தீங்கன்னா
பர ரயான் தான் போடுவார். அதுக்கு அடுத்தபடியாக முத்து போட்டிருப்பாருங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம தீபக் போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி தான் மஞ்சரி போட்டாங்க. மஞ்சரி ஒரு பாலில் இருக்கும்போது இது அடிச்சிட்டாங்க, பஸர் அடிச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க சௌந்தர்யாவும் அதே மாதிரி தான் பத்து போட்டுட்டாங்க, ரெண்டு பால் போடாமல் விட்டுட்டாங்க.
சௌந்தர்யாவுக்கும் அப்படி தான் பத்து போட்டாங்க, அவனுக்கும் பசங்க அடிச்சிட்டாங்க.
ஸோ இப்படி தான் இருக்குது. பஸர் அடிச்சுட்டு தான் இவங்கெல்லாம் நின்னாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரயான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறாரு. ஸோ ரயான் தான் டிக்கெட் டு ஃபினாலே வந்து தட்டி தூக்குவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது இப்போ வந்து ட்விஸ்ட் வச்சிட்டார். இப்போ வந்து இந்த ரிசல்ட்டை கூட அவர் சொல்லலைங்க. நாங்கள் லைவ்ல பார்த்ததுனால நமக்கு பார்க்குறோம்ல இவ்வளோ க கம்மி டைமிங்கில் யார் போட்டிருக்கா அப்படின்னு, அதை தான் அதை வச்சு தான் ஒரு அசம்ஷனில் தான் நம்ம சொல்கிறோம். ஸோ சாட்டர்டே தான் இதுக்கான ரிசல்ட் வந்து சார் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அருணும் ரயானும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பேசுவாங்க பார்த்தீங்கன்னா
ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டு தாங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. இதை தெரியப்படுத்தியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து வைல்டு கார்டில் வந்திருக்கார். போன தடவை அர்ச்சனா வந்து வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்துட்டு ஒரு கப்பை ஜெயிக்கிற அளவுக்கு அவங்களோட டஃப்பை கொடுத்து கப்பையும் ஜெயிச்சாங்க. நியாயத்துக்காக நின்னாங்க. அவங்க டாஸ்க்கு கூட ஒழுங்காக விளையாடலன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா உள்ளே வந்து ஒருத்தருக்காக வாய்ஸ் கொடுக்கறதுன்னு இருக்குது இல்லையா, அது சரிதான். அந்த சரியான விஷயத்துக்காக தன்னை நம்ம வந்து பேசுறது, அதுக்காக தான் அவங்க கப்பு ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரி இவரும் ஒரு வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்துட்டு சரியான இடத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு த தெரியாமல் திணறிட்டு தான் இருந்தார் ரயான். இந்த பக்கமாக அந்த பக்கமாக Jackline வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவரை மேனிப்புலேட் பண்ணி அக்கா தம்பி அப்படின்னு அவங்க பக்கம் அவங்க வசத்தில் வச்சுட்டு இருந்தாங்க. இன்னொன்று விஷயம் என்ன சொல்லணும்னா, Jackline வந்து முதல்ல வந்த ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ்லேயே வந்து எல்லா கண்டஸ்டன்ஸுமே ஒரு விஷயம் சொல்லி பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. அதாவது அவங்க அம்மாலாம் வந்து இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்போ உள்ளே வந்தாங்கன்னா எல்லாரையும் கேட்பாங்க. ஏன்னா அவங்க சாதாரணமாகவே அவங்க அம்மா எப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பொண்ணு அவங்க பொண்ணு வந்து தப்பே பண்ணியிருந்தா கூட என் பொண்ணை நீ எப்படி கேள்வி கேட்கலாம், என் பொண்ணு நீ எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள சண்டை போடுவாங்க. என்னை அப்படியே இதுவாகவே ஆமாம் என்னை விட்டே கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு என்ன சொல் ஒரு இமேஜை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க.
எதுலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றத
அதனால மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கெலாம் வந்து என்ன ஆகும், தன்னோட இமேஜ் எங்கே ஸ்பாயில் ஆகிடும். இப்போ அவங்க உள்ள ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்போ வந்தாங்கன்னா இப்போ கேட்டுட்டாங்கன்னா அதால் ஒரு பெரிய இதுவாகும் இல்லையா. அதனால கூட எல்லாருமே ஜாக்லினை வந்து ஒன்றும் பேசாமல் பின்வாங்கி இருக்கிறதுக்கு இது ஒரு யுக்தியாக Jackline வந்து கையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜாக்லினை அடையாளப்படுத்தி அடையாளம் கண்டு கொண்டதா இப்போ ரயான் வந்து அருண்கிட்ட சொல்கிறார். இந்த டா இந்த அந்த கிளாக் பேலன்சிங் அந்த டாஸ்க் முடிஞ்சதையும் சொல்றாரு. நீங்கெல்லாம் ஒரு நாள் பெட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் பக்கத்து பெட்ல தான் இருந்தேன் அருண். அப்போ வந்து நீங்கெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, தீபக், மஞ்சரி இவங்கெல்லாம் ஒரு மாதிரி கேம் விளையாடுறாங்க, அதாவது முத்து, ஜாக்லின் இவங்கெல்லாம் ஒரு கேம் விளையாடுறாங்க. இதுல வந்து ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தர் வந்து அந்த தீபக் அப்புறம் வந்து முத்துலாம் வந்து கேம் சேஞ்சரா இருக்கிறாங்க, உள்ள என்னமோ பண்றாங்க. ஏன்னா முத்துலாம் அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை, வெளியில வர்றதுக்கான விஷயமா தான் முத்து ஜாக்லின்லாம் இருந்தாங்க. ஸோ இப்படி கேம் சேஞ்சரா இருக்கிறாங்க. பட் வந்து நீங்க எல்லாம் சொன்னீங்க ஒரே ஒரு வார்த்தை, she is a good பிளேயர்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை நீங்கள்லாம் அட்ரஸ் பண்ணி பேசிட்டு இருந்தீங்க. அவங்க வந்து ரொம்ப குட் பிளேயர், நல்லா விளையாடுறாங்க, அவங்க வந்து டாப் ஃபைவ்க்குள்ள வர ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு நீங்க பேசிட்டு இருந்தீங்க. ஆமா, அது மாதிரி தான் சௌந்தர்யாவை எல்லாருமே உள்ள வச்சிருக்காங்க. அதை தான் ஜெஃப்ரி வெளியில வந்துட்டு சொன்னாரு. இப்போ பேசும்போது தெரியுது இல்லைங்களா? அப்போ வந்து இதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆஹ் சௌந்தர்யா பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் டாமினேட் பண்ணி அவங்கள ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற அடையாளத்துல ஜாக்லின் எப்படி பிரிச்சு தன்னை தன்கிட்ட வச்சுக்கிட்டு இவங்க வாய்ஸ் பண்ணி இவங்க மேல வந்தாங்கன்ற விஷயத்தையும் உள்ள இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை நீங்கெல்லாம் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டு இருக்கேன், பக்கத்து பெட்ல உட்காந்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு அந்த இடத்துல ரயான் சொல்றாரு. அடுத்தது விஷ்ணு உள்ள வந்திருந்தப்ப விஷ்ணு சொன்ன ஒரு பாயிண்ட்டை வச்சு எனக்கு ரொம்ப கம்ப்ளீட்டா ஒரு என்ன சொல்றது ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருந்துச்சு. ஏன்னா ஜாக்லினை பார்த்து விஷ்ணு சொல்றாரு, ரொம்ப நல்லா விளையாடுறம்மா, உனக்கு என்ன, இவங்களே வாலண்டியரா போய் கேட்டிருப்பாங்க விஷ்ணு கிட்ட, நான் எப்படி விளையாடுறேன், நான் என்ன ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஷ்ணு ஒரே அடி போட்டிருப்பாரு, நீ ரொம்ப நல்லா விளையாடுறம்மா, நீ உனக்கா சொல்லி தரணும் அப்படின்ற மாதிரி ஒன்று சர்க்காஸ்டிக்கா சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த நேரத்துல ரயான் தான் பக்கத்துல இருப்பாரு. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, டிசைட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓ இவங்க வந்து அப்போ இவங்க எப்படி விளையாடுறாங்க, அப்போ சௌந்தர்யா அண்ட் ரயானை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்க விளையாடுறாங்க, பக்கத்துல இவங்க ரெண்டு பேரையும் சோல்ஜரா வச்சுக்கிட்டு இவங்க ஹைலைட் பண்ணி இவங்களை காமிச்சுக்கிறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதை அப்போவே நான் எனக்கு புரிஞ்சிருச்சு அருண் அப்படின்னு அருண் கிட்ட பேசிட்டு இருப்பாரு. ஸோ கொஞ்சம் இடைவெளியில டிஸ்டன்ஸ்ல தான் ஜாக்லினும் அவங்க உட்காந்துருப்பாங்க வெளியில கார்டன் ஏரியால. ஸோ அப்போ வந்து சொல்லுவாங்க, இப்போ நம்ம பேசுறது கூட அவங்க காதுல கேட்டிருக்கோம் அப்படின்னு ரயான் சொல்லும் போது அதுக்கு அருண் சொல்லுவாரு, கேட்டாலும் பரவாயில்ல, கேக் அவங்களுக்கு கேட்கணும்னு நம்மளுக்கும் தெரிஞ்சுதானே பேசுறோம், கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அருண் வந்து என்ன சொல்றாரு இந்த இடத்துல, ரயான் இப்படி உங்களோட கான்வர்சேஷன்ல அருண் சொல்றாரு, சிலர் வந்து ஆஹ் இந்த பிக் பாஸ் ஷோக்காக தன்னை வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. பிக் என்ன யாரை சொல்ல எக்ஸாம்பிள்னா ராணவ் சொல்லலாம். ராணவ் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, நான் இப்படி இல்லை, இந்த ஷோக்காக நான் என்ன வேற மாதிரி காமிக்கிறேன்னு விஜய் சேதுபதி சார்கிட்டே சொன்னார் இல்லையா? அது மாதிரி சிலர் இருக்காங்க ரயான். ஆனா வந்து என்னால வந்து அது மாதிரி மாத்திக்க முடியல. நான் எஃபர்ட் போடுறேன், போட்டாலும் திரும்பவும் என்னோட பவுன்ஸ் பேக், நான் இயல்பு நிலைக்கு, என்னோட இயல்பான நிலைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை. அருண் வந்து அருண் இந்த சௌந்தர்யா வந்து கன்சிஸ்டன்சியா ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னமும் இருக்காங்க. யார் மனசையும் ஹர்ட் பண்ணல, ரூல் பிரேக் பண்ணல, எதுவுமே பண்ணல. அதே மாதிரி அருணும் அப்படிதான் பண்ணாரு. பட் அருண் வந்து சிலரால மேனிப்புலேட் ஆயிடுற டக்குன்னு. என்ன சொல்றது, மத்தவங்க சொல்லும் போது உடனே அவரு ஒரு மாதிரி டிப்ரெஸ்ல போயிடுறாரு.
அதுவும் ஷார்ட் டெம்பராகவும் ஆயிடுறாப்புல அருண்.
ஆமா, ஷார்ட் டெம்பராவும் இருக்காரு. ஸோ அவரு இந்த ஷோக்காக ஒரு வேற ஒரு முகத்தை காட்ட அவர் விரும்பலன்றதை இந்த இடத்துல அவர் சொல்றாரு. நிஜமாவே நிறைய பேர் வேற ஒரு முகத்தோடு தான் உள்ள இருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க.
இல்லை,
அவங்கெல்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார், அப்புறம் தீபக், மஞ்சரி, ஜாக்லின், இவங்கெல்லாம் வந்து அவங்களோட இயல்பு நிலையை காட்டிக்காம இந்த ஷோக்காக ஒரு விதம் பண்ணி அதை என்ன சொல்றது, ஒரு அனிமல்ஸ் மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். மிருகம் மாதிரி ஒரு சில வேலைகளை இவங்க பண்றாங்க. ஏன்னா அதுக்கு தான் அந்த அன்பு, நேசம், பாசம் இதெல்லாம் தெரியாது காட்டினா. ஆனா அவங்களே இப்பெல்லாம் நல்லா என்ன சொல்றது, வளர்க்குற நம்ம பெட்ஸ் கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயம்லாம் கத்துக்கிறோம். பட் மனிதர்களா இருந்து ஏன் இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்கன்றது ரொம்ப ஒரு கேள்விக்குறியான ஒரு இதுதான்.
இதில் என்ன பார்த்தீங்கன்னா அங்கே ஓப்பனாக சொன்னது இப்போ யாருன்னா நம்ம ஜாக்லின் தான் வந்து கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர்னால் எப்போன்னா தனக்கு சாதகமாக எங்கே இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதை ஆட்டத்தை கலைச்சி மாற்றிட்டு போகிறது. அது கேம் சேஞ்சர் யார் பார்த்தீங்கன்னா Jacqueline game changer, Deepak game சேஞ்சருங்க, Muthukumar game changer, Manjari game changer.
Deepak, Muthukumar
இவங்க தாங்க.
இவங்கெல்லாம் பிளேயர்ஸ் லிஸ்ட்ல வரவே மாட்டாங்க.
ஆமாம், இவங்களாம் எப்படின்னா தன்னை வந்து ஒருத்தரை வந்து ஆட்கொள்கிறாங்கன்னா அதை மாற்றணும்.
பச்சோந்தி கேம் சேஞ்சர்னா என்ன, பச்சோந்தி.
ஆமாம்,
அது எந்த இடத்துக்கு கேட்குதோ அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டு போறது.
ஸோ இப்படி தாங்க இப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் உட்காந்து. ஸோ இது உண்மையான சம்பவம் தான். இதை நம்ம ஏற்கனவே சொல்லணும்னு நினச்சோம். இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சி அதை சொல்லிட்டோம். ஆக மொத்த மக்களை இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.